வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்தை வைத்து இயக்கிய இயக்குனர்கள் யார் யார், என்னென்ன திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, அதனால ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயக்குனரும் நடிகருமான விசு. இவர் நம்ம கேப்டனை வைத்து ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. ஒன்று டௌரி கல்யாணம், இன்னொன்று புதிய சகாப்தம். அடுத்து இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணன். இவர் கேப்டனை வைத்து நாலு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நூறாவது நாள், ஜனவரி ஒன்று, உள்ளத்தில் நல்ல உள்ளம், சந்தன காற்று. அடுத்து ஆர் கே செல்வமணி. இவர் ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன். அடுத்து இயக்குனரும் நடிகருமான கே பாக்யராஜ். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, சொக்கத்தங்கம். அடுத்து இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, தமிழ் செல்வன். அடுத்து கே எஸ் ரவிக்குமார். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, தர்ம சக்கரம். அடுத்து சுரேஷ் கிருஷ்ணா. இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, கஜேந்திரா. அடுத்து மகாராஜன். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, வல்லரசு. அடுத்து ஆர் சுந்தரராஜன். இவர் கேப்டனை வைத்து ஏழு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோவில் கிழக்காலே, தழுவாத கைகள், காலையும் நீயே மாலையும் நீயே, என்கிட்ட மோதாதே, என் ஆசை மச்சான், காந்தி பிறந்த மண். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர் வி உதயகுமார். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, சின்ன கவுண்டர். அடுத்து நம்ம கங்கை அமரன். இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, வெள்ளைப்புறா ஒன்று, கோயில் காளை. அடுத்து ரஜினி கமல் திரைப்படங்களை அதிகமாக டைரக்ஷன் பண்ண எஸ்பி முத்துராமன். இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, நல்லவன், தர்ம தேவதை. அடுத்து விக்ரமன். இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, வானத்தை போல, மரியாதை. அடுத்து பேரரசு. இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, தர்மபுரி. அடுத்து பி வாசு. இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, பொன்மனச்செல்வன், சேதுபதி ஐபிஎஸ். அடுத்து நடிகரும் இயக்குனருமான மனோபாலா. இவர் நம்ம கேப்டனை வைத்து மூணு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காருங்க. சிறைப்பறவை, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். அடுத்து ஆர் செல்வராஜ். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அகல் விளக்கு. இந்த படம் தான் கேப்டனுக்கு ரெண்டாவது படம். அடுத்து ஆர் முருகதாஸ். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, ரமணா. அடுத்து நம்ம சமுத்திரக்கனி அவர்கள். இவர் கேப்டனை வைத்து நிறைஞ்ச மனசு அப்படின்னு ஒரே ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து தயாரிப்பாளரும் இயக்குனருமான கலைப்புலி தானு. இவர் பல படங்களை தயாரித்திருந்தும் ஒரே ஒரு படத்தை மட்டும்தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதுவும் நம்ம கேப்டனை வைத்து. அந்த படத்தோட பெயர் புது பாடகன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலு ஆனந்த். இவர் கேப்டனை வைத்து நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூறு படங்களுக்கு மேலே டைரக்ஷன் பண்ண ராமநாராயணன். இவர் கேப்டனை வைத்து ஒன்பது படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. சிவப்பு மல்லி, சிவந்த கண்கள், வேங்கையின் மைந்தன், மாமன் மச்சான், சபாஷ், தண்டனை, கரிமேடு கருவாயன், வீரன் வேலுத்தம்பி, மக்கள் ஆணையிட்டால். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார். இவர் கேப்டனை வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, ராஜ்யம். நெக்ஸ்ட் கே விஜயன். இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, தூரத்து இடிமுழக்கம், ஆட்டோ ராஜா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை வைத்து அதிக படங்கள் இயக்கிய கே சங்கர். இவர் கேப்டனை வைத்து அஞ்சு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நவகிரக நாயகி, நம்பினார் கெடுவதில்லை, வேலுண்டு வினையில்லை, தம்பி தங்க கம்பி, மீனாட்சி திருவிளையாடல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம் ஏ காஜா. தமிழ் சினிமாவுக்கு கேப்டனை அறிமுகப்படுத்திய பெருமை இவரையே சேரும். இவர் கேப்டனை வைத்து இயக்கிய முதல் திரைப்படம் தான் இனிக்கும் இளமை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி படங்களை அதிகமாக இயக்கி வரும். எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படமான கூண்டுக்கிளி படத்தை இயக்கி வருமான டி ஆர் ராமண்ணா. இவர் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே திரைப்படம் தான் சட்டம் சிரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஜெயச்சந்தர். இவர் கேப்டனை வைத்து நீரோட்டம் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இதுதான் நம்ம கேப்டனோட மூணாவது திரைப்படம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சித்திக். இவர் கேப்டனை வைத்து எங்கள் அண்ணா அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஆர் சி சக்தி. இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. சந்தோஷ கனவுகள், மனக்கணக்கு. மனக்கணக்கு திரைப்படத்துல கேப்டன் கூட உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராஜசேகர். இவர் கேப்டனை வைத்து ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஈட்டி, கூலிக்காரன். நம்ம கேப்டன் லைஃப்லேயே ரொம்பவே முக்கியமான இயக்குனர் தான் எஸ் ஏ சந்திரசேகர். இவர் தான் கேப்டனை வைத்து அதிக படங்களை இயக்கியவர். இவர் கேப்டனை வைத்து எத்தனை படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல போதில்ல, என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். எத்தனை படம் அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதி பிழைத்தது, பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, சாட்சி, வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, குடும்பம், புது யுகம், நீதியின் மறுபக்கம், எனக்கு நானே நீதிபதி, வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு, ராஜநடை, ராஜதுரை, நம்ம விஜய்க்காக நடித்து தந்த செந்தூர பாண்டி, சூர்யாவுக்காக நடித்து தந்த பெரியண்ணா. இதுல கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் அவர்கள் நம்ம கேப்டனை வைத்து ஒரே ஒரு படத்துல மட்டும் மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ற படத்துல ஒரே ஒரு பாட்டில் மட்டும் நடிக்க வச்சிருப்பாரு. இந்த பாட்டில் நம்ம கேப்டன் கூட ரஜினிகாந்தும் சத்யராஜும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் நம்ம கேப்டனை வைத்து இயக்கிய முக்கியமான இயக்குநர்கள் தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கேப்டன் திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.